கோவில் நடந்த ஒரு அநியாயத்துக்கு சொம்பு தூக்குனவங்களுக்கு அரங்கன் ஒரு பிரமாதமான பதில அவங்க வாயாலேயே கொடுத்தாருன்னு அதை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள முடியும். அறநிலையத்துறையை சேர்ந்த அந்த காவலர்கள் மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காருன்னு கிஷோர் சொன்னது உண்மைன்னா, இந்த ரூம் நடத்தி இவ்வளவு நேரம் இவங்க பண்ண டிராமாவுக்கு அரங்கன் ஒரு என்னங்க பேச விடுங்க.
டிராமா எதுவும் இல்லை சார். அவங்க மூணு பே- இருங்க இருங்க, அவங்க மூணு பேரையும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த பக்தர் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் அந்த மூணு பேரையும்
முதல்ல ரிமாண்ட் ஆகல
சார்
ரிமாண்ட் பண்ணிருக்கிறது உண்மை.
கிஷோர், பேச விடுங்க கிஷோர்.
கிஷோர் சார்.
நீங்க நீங்க பேசும்போது அமைதியா தானே இருந்தேன், பேச விடுங்க முதல்ல. இப்போ வந்து ஆளக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய பாடியில இருக்கக்கூடிய ஒரு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்குங்கிறது தான், ரிமாண்ட் பண்ணிருக்குங்கிறது இப்ப உள்ள செய்தி இப்ப வரைக்கும். அப்போ இவ்வளவு நேரம் முட்டு கொடுத்து அண்ணாமலை ட்வீட் போட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக பக்தர்களை அடிச்சதை நியாயப்படுத்தக்கூடிய ரெண்டு கைக்கூலிகளுக்கு அரங்கன் செப்பல் ஷாட் கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன் சமயம்.
இல்ல, உங்களுடைய வார்த்தையில கவனம். இந்த கைக்கூலி கைக்கூலிலாம் இங்க பேசாதீங்க.
என்னங்க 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 தப்பு கிஷோர்னா?
Mind your words.
உங்க மேல அவ்வளவு பாருங்க,
கிஷோர் மியூட்ல இருங்க
சரியா?
நான் எவ்வளவு
கிஷோர், கதறாதீங்க, இடையில இடையில
நான் சொல்ல வர்றது என்னன்னா
கிஷோர்,
கதறாதீங்க.
தனிப்பட்ட உங்களோட
கிஷோர் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க கிஷோர்.
கிஷோர்னா
பர்சனல் இதெல்லாம் கொண்டு வராதீங்க.
கிஷோர் நீங்க பேசும்போது எல்லாருமே வெயிட் பண்ணாங்க கிஷோர், வெயிட் பண்ணுங்க கிஷோர் கொஞ்சம்.
கிஷோர்னா கிஷோர்னா உங்களுடைய எத்தனையோ கமெண்ட்ஸ எத்தனையோ உங்களுடைய எத்தனையோ கமெண்ட்ஸ பாத்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு ஒரு கோபம்னு வரும்போது இன்னைக்கு பொந்துத்துவம்னு சொல்லி நீங்க ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்களுக்கு வரும்போது ஒரு வார்த்தைய ஒரு ஒரு தர்மத்தை கேவலமா பேசுறதுக்கு உங்களுக்கு நாக்கு வருதுன்னா ஏன் உங்களை நான் பேசக்கூடாது?
இல்ல, அது நீங்க நீங்க மத்தவங்கள பார்த்து பர்சனலா அஸ்பெக்ட் பண்றதா
என்னது பொந்துத்துவம்னு பேசுவீங்களா
சரியா கிஷோர், பொறுமையா இருயா Kishore.
நீங்க யூஸ் பண்ண போறீங்கன்னா then the discussion goes nowhere.
இங்க பாருங்க, டிஸ்கஷன்லாம் இருக்கத்தான் போகுது. பொந்துத்துவம்னு ட்வீட் போட்டீங்க நீங்க.
டிஸ்கஷனை பத்தி இந்த இங்க இருக்கக்கூடிய டாபிக்கை பத்தி பேசுங்க சார்.
இந்துத்துவம் பொந்துத்துவம்னு ட்வீட் போடுறதுக்கு உங்களுக்கு வாய் வருதுன்னா செப்பல்
அதை விட்டுவிட்டு எது எதையோ சம்மந்தம்
கிஷோரே
ஷாட் உங்களுக்கு நாக்கு
இல்லாததெல்லாம் நீங்க
கதறாம இருயா,
வருதா?
பேசுறீங்க.
எப்ப பார்த்தாலும் ஏயா ஊடோல ஊடோல கதற, பொறுமையா இருப்பா.
இங்க வாயா போயா பேச்செல்லாம் வேற எங்கேயா வச்சுக்க, புரியுதா?
இது என்னோட டைம். இருங்க கிஷோர், நான் மரியாதை தானே
சரி வாடா போடா, அது போதுமா?
மூடுறா
பேசுறேன், எனக்கு அலோவ் பண்றீங்களா?
விட்றா.
நான் மரியாதை தானே பேசுறேன்.
Balaji, this
பொந்துத்துவம்னு
பாஸ்கர் நீங்க
discussion is going
பேசுறதுக்கு உங்களுக்கு
பேசுங்க
nowhere, it is only
நாக்கு வருதுன்னா கிஷோர்னா
Bhaskar.
getting degraded.
பா பாலாஜி கண்ட்ரோல் பண்ணுங்க அந்த தம்பிய.
கிஷோர்னா
அதை முதல்ல
ஏங்க நான் தான்
கிஷோர்னா
அந்த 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 சொம்புங்களை அந்த அந்த ஃபேன் பாய் சொம்புங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க.
கிஷோர், கிஷோர் நீங்க பேசும்போது எல்லாரும் மியூட்ல
நீங்க ஃபேன் பாய்ஸ நாங்க எடுத்துட்டு போறோம். உங்களை மாதிரி எச்ச கூலியா
நீங்க
இருந்தாங்க கிஷோர்.
இல்ல, எச்ச கூலியா இல்ல,
நீங்க நீங்க பர்சனல் இதை வந்து நீங்க பண்ண போறீங்கன்னா, ஏய் பாஸ்கர், அண்ணாமலை மூத்திரத்தை குடிக்கிறவன் தானடா நீ, மூடுறா.
எச்ச கூலிக்கு கூவல கிஷோரு. உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. நாங்க ஃபேன் பாய்ஸா இருந்துட்டு போறோம். வார்த்தை கவனமா இருக்கணும், வார்த்தை கவனமா இருக்கணும்.
சே
உங்க மாதிரி எச்ச
ஏய் பாஸ்கர்
அட இருங்க பாலாஜி,
கூலிக்கு மாறி நிக்கல,
மூடுறா, நீ அண்ணாமலை மூத்திரத்தை
பாலாஜி அவனை
கூலிக்கு மாறி நிக்கல.
குடிக்கிறவன் தானடா, மூடுறா.
கண்ட்ரோல் பண்ணுங்க அந்த சில்லறைய, அந்த சில்லறைய கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க பாலாஜி.
அதை நீ தான்டா சொல்ற, ஃபேன் பாய் சொல்ற.
இல்ல பாஸ்கர், ஏங்க பாஸ்கர் ஜி இவர் வந்து மரியாதை இல்லாமலே பேசினாரு.
ஆமா, மரியாதை இல்லாம பேசினாரு.
என்னங்க இவர் இப்படி
இப்போ
டேய் கிஷோரு சில்ற
பேசுறாரு?
இப்ப பேசினாரு, அதுக்கு நான்
எப்ப பேசினாரு மரியாதை இல்லாம?
கிஷோர்
பதில் சொல்றேன்.
எப்ப உங்களுக்கு மரியாதை இல்லாம பேசினாரு அவரு?
அண்ணான்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். உனக்கு
எதுக்கு நீங்க தேவையில்லாத
சில்ற அடங்குடா,
டேய் டேய்
பேச்செல்லாம்
உரிமையில பேசினாரா
டேய் உனக்கு என்னடா
பேசுறீங்க?
உங்களை?
நான்
மரியாதை வேண்டி கிடக்கு?
சில்ற
டேய் கிஷோர்,
உங்கள்ட்ட என்ன கேக்குறேன்,
கிஷோர்,
உனக்கு என்னடா
பேசிட்டு ஓவரா
நீங்க சொல்லுங்க, உங்க
சில்ற
மரியாதை வேண்டி கிடக்குது?
கருத்து தெரிவிங்க.
அவர் உரிமையில
அதை என்ன நீங்க
மானம் கெட்ட பயலே.
பேசினாரு?
டேய்
சில்ற.
பர்சனலைஸ்டா எடுத்துட்டு போறீங்க?
நாய் நீ. ஏண்டா எச்ச
அடே மானங்கெட்டவன, உனக்கு என்னடா
அவர் உரிமையில பேசினாரா?
நாம வந்து உங்க
வாய் வருதாடா?
மரியாதை வேண்டி கிடக்குது கிஷோர்?
உங்கள்ட்ட என்ன சொல்றோம், உங்களோட
கூலிக்கு மாறி நிக்கிற நாய்,
பாலாஜி என்ஜாய்
கருத்து சொல்லுங்க, உங்க விமர்சனத்தை
பப்ளிக்கா
பண்றீங்களா
சொல்லுங்க,
அம்பலப்பட்ட நாய் நீ, உனக்கு
சில்றையா? டேய்
தாராளமா ம- இல்லாத
மரியாதை கேக்குதாடா?
டேய் எலும்பா,
உங்க கருத்தை நீங்க சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு கைக்கூலினா என்ன அர்த்தம்?
டேய் எலும்பா.
நீ சொல்ற
ஏய்
நாய் மாதிரி க.
பொந்து.
சி.
அப்ப நான் எல்லாரும் மியூட் போட்ட பாஸ்கர் நீங்க மட்டும் பேசுங்க. கிஷோர் ஒருத்தங்க பேசும்போது நீங்க பாஸ்கர் நீங்க முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் இன்னும் நாலு பேர் பேச வேண்டியிருக்கு. பேசுங்க பாஸ்கர்.
நான் கண்டிப்பா பேசுறேன். இந்துத்துவமாவது பொந்துத்துவமானு ஒருத்தன் பேசுவான், அதுக்கு நாங்க அஃபண்ட் ஆக மாட்டோம். நான் அவ்வளவு தூரம் கிஷோர் அண்ணான்னு பேசிட்டு இருக்கேன். சொம்பு கும்பு ஃபேன் பாய்னு பேசுனானா பப்ளிக்கா காசு வாங்கி செய்தியை பரப்பணும்னு அசிங்கப்பட்ட ஒருத்தன் எங்களை வந்து
எட்டு லட்சம் காசு வாங்கி கட்சி தலைவனா இருக்க ஒருத்தனை பத்தி தான் அப்படித்தான் பேசுவேன் நான்.
பிச்சைக்காரன் மியூட்ல இருடா, டேய் சில்ற டேய் எலும்பா
ஏ, சீ, மூடுறா நீ.
யார் பையன் நீ தான்டா காசுக்கு
உன்னை சொல்லடா முண்டம்.
கிஷோர் கிஷோர்
கூலிக்கு
அந்த இன்னொருத்தன் பேசிட்டு இருக்கானே அவனை சொல்றேன்.
உங்க அம்மா பையனா? டேய் கிஷோர் உங்க அம்மா பையனாடா?
ஆமாவா, அவனே ஒரு தேவை பையன் தானா?
டேய் கிஷோர் உங்க அம்மா பையனாடா?
மியூட் பண்ணுங்க. பாஸ்கர் சார், கிஷோர்
என்னடா இப்படி பேசிட்டு இருக்க பைத்தியக்காரா?
ஸ்ரேயஸ், நீங்க கொஞ்சம் கீழே போயிருங்க ஸ்ரேயஸ். அமைதி அமைதி.
எதுக்கு அவரை ஏன்
ஏங்க அந்த நாய் அந்த எலும்பை ஏங்க இடையில இடையில வந்து விழுகிறா ஸ்ரேயாஸ்?
ஸ்ரேயஸ், நீங்க கொஞ்சம் கீழே போயிருங்க.
அப்ப பேச பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏங்க பேசிக்கிட்டு இருக்கேன், பையன் பேசுறான்.
உங்களை நான் பேசல, நீங்க ஏன் வரீங்க குறுக்க?
இல்ல இல்ல அத அத அது அவங்க அம்மா பையன்னு சொல்றாப்புல கிஷோர் வந்து.
வேற ஒருத்தன் பேசுறான், அவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஏன் குறுக்க வரீங்க?
டேய் காசுக்கு கூற தேவடியா பையன்
ஏச்சி வாய மூடுற நாயே.
போடு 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 போடு.
எட்டு லட்சத்துக்கு கட்சி நடத்துறவனை
டேய்
கிஷோர்
எங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க நாய் நீ மூடுறா.
பைத்தியக்கார நாயே. டேய் கிஷோர் மானங்கெட்ட பயலே, உனக்கு இங்க
நல்ல எலும்பு தாயலி கீழே போட நாயே.
சார் பாஸ்கர் பாஸ்கர் கொஞ்சம் சும்மா இருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னடா வேலை?
சும்மா பேசிட்டு இருக்கும்போது கூடல வந்து பெரிய பருப்பு மாதிரி
ஏங்க பாஸ்கர்னா
ஏ உன்கிட்ட நான் பேசுனேனா?
கெட்ட வார்த்தை பேசுனா திரும்ப பேசுறியாடா?
அங்க வேற ஒருத்தன் பேசுறான் கெட்ட
காசு வாங்கி
ஏங்க
வார்த்தையில, அவனுக்கு பதில் சொல்றேன்.
டேய் மியூட்லடா மியூட்ல தான்
உனக்கு ஏன் எரியுது?
நீ என்னதான்டா பேசின?
இரேண்டா. டேய் மானங்கெட்டவனே. டேய் கிஷோர்.
மானங்கெட்ட நாய்ங்களா, நீ
யோ ஆதி
எல்லாரும் எல்லாரும்
தான்டா மானங்கெட்ட ஃபேன் பாய். நான் இல்லடா முட்டா பயலுங்க.
டேய் உனக்கு அறி அறிவு மயிர் இருக்கா இல்லையாடா கிஷோர்?
ஏச்சி வாய மூடுறா நாயே.
கிஷோர் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏ உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா?
அத பத்தி நீ பேசாதடா அறிவு கெட்ட ஃபேன் பாய்.
மியூட்ல இருடா. டேய்
ஸோ எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க ப்ளீஸ்
அட அறிவு கெட்ட நாயே
அறிவு கெட்ட ஃபேன் பாய்
எல்லாரும்
மியூட்ல இருடா.
நாயே, நீ பேசாதடா.
பொறுமையா இருங்க தேவை.
கமலாலயத்துல மூத்திரத்தை வாங்கி குடிக்கிற நாயே, நீ பேசாதடா.
அடே அறிவு கெட்ட முட்டா தற்குறி தாய்.
எங்களை சொல்றியா நீ?
எ- எடப்பாடி மூத்திரத்தை வாங்கி குடிக்கிற நாயே மூடிட்டு உட்கார்றா.
கேடி கேடி ராகவனுக்கு விளக்கு பிடிக்கிற நாயே, நீ பேசாதடா.
எடப்பாடி மூத்திரத்தை குடிக்கிற
கேடி ராகவனுக்கு
ஆதி
நாயே மூடிட்டு உட்கார்றா.
விளக்கு பிடிக்கிற நாயே, நீ
ஆதி
ஐயோ
பேசாதடா.
ஆதி யோ இல்லையா?
டார்சா அமைதி அமைதி டார்சன் அமைதி. நீங்க அமைதி மட்டும் பண்ணுங்க, அமைதியா இருங்க.
யோ எனக்கு ஒன்னே ஒண்ணுதான்யா. சரி நீங்க ஒண்ணு குடிக்கிறீங்க, ஒரு பல்லு படாம குடிக்கிறாரு எடப்பாடி.
ம்.
உங்களுக்கு என்னையா வயிற்று?
நீ நீ
ஆஹ் அவ்வளவுதான். எ- எ-
வந்து பாஸ்கரை பேச விட்டு கரெக்டா கொண்டு போவீங்களா இல்ல இப்படியே போயிட்டு இருக்குமா?
யோ நீங்க ஏன் இவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கீங்க?
கரெக்ட் தான்.
டேய் இரியா,
அவருக்கு பல்லு படாம வருது.
இந்த மாதிரி டார்சன் ஏ அவ பேசிட்டு இருக்காரு பாஸ்கர். திரும்பி திரும்பி ஒரு ஐ- ஐம்பது பேரு அன்மியூட் பண்ணிட்டே இருக்காங்க.
அப்ப அந்த பைத்தியக்காரனை பேச வேணாம்னு சொல்லி வைங்க.
அர்த்தம்.
அந்த பைத்தியக்காரனை சொல்லுங்க.
ஏ,
ஆ,
கெட்ட வார்த்தையில
ச்சீ, அந்த கமலாலயத்து கமலாலயத்து முட்டா பேச வேணாம்னு
நாலு தடவை சொல்லிட்டாங்க
டேய் வாய முடுற பைத்தியக்கார நாயே
சொல்லிடுங்க.
பாலாஜி
கிஷோரு.
மூடுறா ஃபேன் பாய் நாயே.
பாலாஜி இதை கண்டிப்பீங்களா மாட்டீங்களா?
ஃபேன் பாய் நாயே,
பாலாஜி
போடா
வாய மூடுறா.
கண்டிப்பீங்களா மாட்டீங்களா?
கஞ்சி குடிக்கிற நாயே.
ஃபேன் பாய் நாயே, அண்ணாமலைகிட்ட வாங்கி குடிக்கிற நாயே.
ஓட்ஸ் சாப்பிட்டியா கிஷோர்? கிஷோர் ஓட்ஸ் சாப்பிட்டியாடா?
பாலாஜி அவனை
சரிடா
நான்
ட்ரோலே பண்ண
சரிடா கஞ்சி
இங்க
மாட்டேங்கிறீங்களே பாலாஜி.
குடிக்கிற நாயே கிஷோரு.
இங்க எதுக்கு பா- பாஸ்கர் பேசுறாருன்னா அவர் தனிப்பட்ட விதத்துல பேசுறாரு.
இபிஎஸ் இபிஎஸ் மாதிரி முட்டி போட்டு குடிக்கிற நாயே
கிஷோர் ஓட்ஸ் சாப்பிட்டியாடா?
நீங்க பாஸ்கர் பேச எல்லா ரைட்ஸும் இருக்கு.
தற்குறி பயலே.
மத்தவங்கள பார்த்து நீங்க
கிஷோர் ஓட்ஸ்
டேய்
ரைட்ஸ் சொல்லும்போது உங்களை பார்த்து நான் கேள்வி
சாப்பிட்டியா?
இபிஎஸ் மாதிரி குடிக்கிற நாய் தான்டா நீ.
கேட்கிறேன். இதுக்கு எதுக்கு நீங்க டென்ஷன் ஆறீங்க? இதுல நடுவுல ஒரு நாய் பேசுதுன்னா அந்த நாயை திட்டுறேன்.
ஏடா இபிஎஸ் இபிஎஸ் அங்க குடிச்சிட்டு தெரியறான் நீ.
உங்களை திட்டுறதா எடுத்துக்கிறீங்க?
கிஷோரு கிஷோரு
ஏ இபிஎஸ் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான், நீ ஏடா இங்க பண்ணிட்டு இருக்கிற பைத்தியக்காரா?
நீ நீ என்னடா நீ அண்ணாமலையே எட்டு லட்சத்துக்கு மாசம் வாங்கி குடிச்சிட்டு இருக்காப்ல, நீ என்னடா பேசிட்டு இருக்க?
கிஷோரு கிஷோரு கிஷோரு
பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரனே செக்யூரிட்டி.
ஏங்க அண்ணாமலை
டேய் ஏ ஒன் அக்யூஸ்ட் தான்டா நீ.
ஏய் மஷ்ரூமை குடிச்சிட்டு ஃபிளைட் எமர்ஜென்சில கதவு திறக்கிற நாய்ங்களுக்கு தானடா நீங்க.
ஏங்க
அடே ஏ- அப்புறம் இங்க பாருடா, எல்லாரும் ஏ ஒன்னு சொல்லுவாங்கடா
நாயே காசு வாங்கிட்டு ஏமாத்துற
எச்சி வாய மூடுறா
கிஷோரு
கிஷோர், சும்மா இருடா.
நாயே. அவங்களோட ஆசை பெற்ற
அது ஏ ஒன் கிடையாது இனிமேலு.
டேய் டேய்
வேட்பாளர்னு போய் அரவக்குறிச்சி தெரு தெருவா
கான்விக்ட் ஒன்னு அது.
ஏ ஒன் ஏ ஒன்னு
சுத்தினது யாரா?
கான்விக்ட் ஒன்னு ஆதி.
சொல்லுவாங்கடா, சொன்னா
சரி, அவங்களோட ஆசை பெற்ற
ஏ ஒன்லாம் இல்ல, கான்விக்ட்
கேளுடா.
வேட்பாளர்னு தெரு தெருவா போய் சுத்தினது யாரா?
ஒன்னு.
டேய் இங்க வேற அடிச்சு குழந்தை மூஞ்சி கொல கொல
எச்சி நாயே, கண்டிப்பா எந்திரிச்சாலும் வேற
அடே எ- எடப்பாடி மாதிரி தவழ்ந்துகிட்டாடா கிடக்குறாங்க.
இவனுக்கு குழந்தை மூஞ்சி எல்லாம் கிடையாது.
ஏன்டா மானங்கெட்ட பயலே.
சீ, மானங்கெட்ட கமலாலயத்து நாய்ங்களா?
டேய் டேய் இருடா, நான் பேசும்போது முதல்ல மைக் மியூட் பண்ணாதடா.
கமலாலயத்து கக்கூஸ்ல வாங்கி குடிக்கிற நாய்ங்களா?
டேய் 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 எச்சகல இருடா, நான் பேசி ஏன் டைம்டா இது?
ஏச்சி புறம்போக்கு நாயே.
ஏன் டைம்டா இது?
பாலாஜி பாலாஜி ஏதாவது பண்ணுங்க, பாலாஜி ஏதாவது பண்ணுங்க ப்ளீஸ்.
வாயை முட்டு.
டென்ஷன் ஆயிட்டான்.
ஏன் டைம்டா இது? வாயை முட்டுறா.
ஏச்சி நீ மூடுறா நாயே.
டேய்
பாஸ்கர் பாஸ்கர் நீங்க பொறுமையா
மூடுறா நாயே. கமலாலயத்துல கக்கூஸ்ல பிறந்த நாயே.
ஒரு டிவி டிபேட்ல எல்லாம் பேசிட்டு இருந்த ஏப்பா
தர்மா அமைதி காக்கவும், அமைதி அமைதி தர்மா.
அண்ணே பா- பாஸ்கர் அண்ணே அவன் ட்ரிகர் ஆயிட்டானே கிஷோர்
சங்கிகளா, ஏப்பா சங்கிகளா, ஒரு டி
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்
கிசாமி.
ஆதிங்க ஒரு நிமிஷம்.
ரிலாக்ஸ்.
ஒரு டிவி டிபேட்ல எல்லாம் பேசிட்டு இருந்த ஒரு பெரிய மனுஷனை கூட்டிட்டு வந்து
இவெல்லாம் ஒரு ஆளு.
டிவி டிபேட்ல பேசினா உங்களுக்கு ஏத்த மாதிரியும் பேசணும்டா.
நடுத்தெருவுல விட்டு இப்படி பிய கலந்து அடிச்சு அடிச்சிட்டு இருக்கிறீங்களே, இது நியாயமா?
உங்களை மாதிரி பொறுக்கிங்களுக்கு ஏத்த மாதிரியும் பேசணும். டிவி
அங்க ஒரு டீ ரெண்டு
டேய் பெரிய மனுஷன்
டிபேட்னு இல்ல,
சமோசாக்காக போயிருப்பான் இந்த
அங்கெல்லாம் இங்க வரக்கூடாதுடா கிஷோர்
எங்கேயா இருந்தாலும்
கிஷோர்.
பயலே.
அங்கேயும் அதே மாதிரி தான் பேசணும்.
டேய், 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 பயலே, நீ ஒட்டாடு போய் அடி வாங்காத ஸ்டுடியோவுக்கு வந்து பேசு.
உங்களுக்கு ஏத்த மாதிரி தான் பேசணும். தெருவுல இருக்க நாய்ங்களை தெருவுல கல்லால தான் அடிக்கணும்.
இங்கெல்லாம் வந்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிக்கும் கிஷோர்.
புரியுதா? தெருவுல இருக்க நாய்ங்களை தெருவுல கல்லால தான் அடிக்கணும்.
டேய் நீ போய் ஸ்டுடியோவுக்கு வந்து பத்திரமா பேசு.
பொறுக்கி நாய்ங்களா?
இங்கெல்லாம் வந்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிப்போம்.
பொறுக்கி நாய்ங்களா? கமலாலயத்துல
புரியுதா?
அங்க ஒரு டீ ரெண்டு சமோசா அதுக்கு போனா அவன்.
நாய்ங்களா?
பேசிட்டு இருக்க நீ நீ எல்லாம் பேசுற நாயி.
கமலாலயத்தை பொறுக்கிட்டு சுத்துற நாய்ங்களா?
ஏண்டா காசு
ஒரு டீ ரெண்டு சமோசா கிஷோர் போதுமாடா?
அண்ணாமலைகிட்ட வாங்கி குடிக்கிற நாய்ங்களா? உங்களை இப்படித்தான்டா பேசுவேன்.
சரி சரி சரி, நீ நீ பேசாம சத்தம் போட்டு ஓடி போயிடாத கிஷோர்.
உங்கள்ட்ட இப்படிதான்டா நான் பேசுவேன்.
ஏ ஓடிடக்கூடாது,
டேய் டேய் ஓடி
உங்களுக்கு இவ்வளவுதான்டா
ஓடிடக்கூடாது,
போயிடக்கூடாதுடா.
மரியாதை.
ஓடிடக்கூடாது, ஓகேவா?
டேய் போற வழியில நாய்
இங்கேயே உட்காந்துருக்கணும்.
ஓ- ஓடி
இவ்வளவுதான்டா மரியாதை.
போகுதுடா.
ஓடிட்டீன்னா
அப்படிதான்டா பேசுவேன்.
ஏதோ எலும்பு
ஓடிட்டீன்னா எடப்பாடி
அண்ணாமலைகிட்ட
தின்னு சொல்லி நாய் தூக்கிட்டு
சிலுக்கு.
பொறுக்கி தின்ற நாய்ங்களா?
போயிருந்தா உன்னைய.
டேய் கிஷோர், கிஷோர், இந்த மாதிரிலாம்
இங்க ஏய் இங்க பாரு கிஷோர்,
ஏச்சி வாய மூடுறா.
பேசிட்டு இரியா.
ஓடி போயிட்டீன்னா எடப்பாடி சிலுக்கு.
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா?
பாலாஜி இது நியாயமா?
டேய் டேய் சரிடா டேய், இருடா, அதெல்லாம் இருக்கட்டும்டா.
ஒரு பெரிய மனுஷனை கூட்டிட்டு வந்து இப்படி அடி வாங்க விடுறீங்களே.
போடா நாயே.
டேய் டேய் கிஷோர், சொல்லிட்டு சொல்லி டேய்
ஓ- ஓடி போயிட்டீன்னா எடப்பாடி ஒரு சிலுக்கு.
டேய்
கிஷோர்,
கூட்டமா நீ கத்தினா நாங்க
நீ பொட்டாட்டி ஸ்டுடியோவுக்கு வந்து
கிஷோர்
பயப்படுவோமா?
பேசுடா, இங்கெல்லாம்
ஓடிட்டேன்னா
அட போடா
வராதடா.
உங்க அம்மா ஒரு சிலுக்குடா கிஷோர்.
நாயே.
டேய்
கிஷோர்
பாலாஜி கூப்பிட்டாருன்னு
ஓ
பேசி
இங்க வந்துட்டு
ஓடிட்டீன்னா
ஓடிட்டேன்னா
இருக்கிற அறிவு
எடப்பாடி
உங்க அம்மா ஒரு சிலுக்கு.
இல்லாம.
ஒரு சிலுக்குன்னு சொல்லிடுவான், பரவாயில்லையா?
ஏ
அவ சிலுக்கு.
ஓடுனீன்னா பாத்துக்கோ.
வாய மூடுடா நாய்ங்களா? நீ என்ன வேணா கூவுங்க,
ஓடுனா உங்க அம்மா ஒரு சிலுக்கு, ஓகேவா?
ஏய் ஏய் வாய மூடுங்கடா நாய்ங்களா.
உங்களுக்கெல்லாம் இப்படிதான் பதில்.
டேய் உனக்கு திட்ட கூட வரலடா.
உங்களுக்கெல்லாம் வந்து மரியாதையே பதிலே கிடையாது.
டேய் கிஷோர்,
எச்சகல கிஷோர்,
என்னடா மரியாதை நாய்ங்களா?
கிஷோர் உனக்கு திட்ட கூட வரலடா. டேய் கிறுக்கு பயலே.
கமலாலயத்துல பொறுக்கிட்டு சுத்துற நாய்ங்களா?
எச்சகல கிஷோர், டேய் எச்சகல கிஷோர்,
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா?
யாரு எடப்பா
கிஷோர்,
கமலாலயத்துக்கு
எடப்பாடி மாதிரி ஒண்ணும் கஞ்சி
கிஷோர் நீ
கக்கூஸ்ல மூத்திரத்தை குடிக்கிற
குடிச்சிட்டு
ஓடிட்டேன்னா உங்க அம்மா ஒரு சிலுக்குடா,
நாய்ங்களா?
எடப்பாடி போயிட்டு வந்தியாடா?
பாத்துக்கோ.
ஏடா டேய்
உள்ள விட மாட்டேன்ட்டாங்களாமா? எடப்பாடி ஓ-
ஏச்சி வாய மூடுறா
என்ன
எடப்பாடி போனதுக்கு உள்ள விட மாட்டேன்ட்டாங்களாமா?
நாயே.
எடப்பாடி ஒரு சிலுக்கு ஓடிட்டேன்.
நீ ஓடிட்டேன்னா உங்க அம்மா ஒரு சிலுக்கு, அவ்வளவுதான்.
வாசலோட வெளியில அனுப்புனாங்களாமா?
ஆதி
கமலாலயத்துக்கு பிறந்த
ஓ
ஏ ஆதி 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 கிஷோர் கே சுவாமி இருக்குல்ல.
நாய்ங்களா?
அவன் காசுக்கு
ஆமா.
யோ ஆனா இல்லையா?
அவன் காசுக்கு
பழனிசாமி.
யோ கி- பாஸ்கர் நான் ஒரே செகண்ட்
டேய்
யோ காமன் அன்மியூட் பண்ணி ட்ரம் ரோல் போடியா.
பாஸ்கர் ஏங்க ஆனா இல்ல எனக்கு ஒண்ணே ஒண்ணு, நாங்களாவது கமலாலயத்துக்கு பிறந்தவங்க, அந்த விந்துல ஏதாவது தெம்பு இருக்கு.
நீ அதுக்கு மேல கிஷோர் பார்த்து நீயும் முட்டாளாயிட்ட.
ஆனா பாவம் எடப்பாடி உங்க
ஓவரா போகாதீங்க, போதும் போதும்
ஒத்துக்கிட்டதுலாம் நல்லதுதான். கமலாலயத்துக்கு பிறந்தானா யாருக்கு பிறந்த கே
பெக்கம் உள்ள போல இருக்கே கிஷோரு.
போதும்
ராகவனுக்கா, கேசவ விநாயகனுக்கா, இல்ல
டேய் எச்சகல கிஷோரு,
எடப்பாடிக்கு பெக்கம் உள்ள போல இருக்கே.
வேற யாருக்கு? இல்ல அண்ணாமலைக்கா?
டேய் உன் வாழ்க்கையிலேயே நீ இப்படி அசிங்கப்பட்டிருக்க மாட்டாடா டேய்.
இல்லையா நாங்க பிறந்துட்டோம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
அப்ப ஒத்துக்கிட்டேல்ல பிறந்துட்டேன்னு.
ஆனா பாவம் எடப்பாடி.
இந்த நாய் போன வாரம் எடப்பாடி போயிருக்குது
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா?
ஆமாயா, ஆனா
மரியாதையா
தோட்டத்துக்கு, உள்ளேயும் கூட விட
எடப்பாடிக்கு
நீங்க பேசினா உங்களுக்கு மரியாதை
மாட்டேன்ட்டானுங்க.
பெக்கம் இல்லாத யோ
கிடைக்கும். நீங்க மரியாதையா பேசினா
அதுல என்ன உங்களுக்கு
கிஷோரு
உங்களுக்கு அதே
சந்தேகம்?
இல்லையா கிஷோரு?
மாதிரிதான் பதில் கிடைக்கும்.
கே பழனிசாமி
இல்லையா எடப்பாடிக்கு
உங்களுக்கெல்லாம் நான்லாம் வந்து உங்களுக்கெல்லாம்
ஏங்க அவங்க அப்பனை பேசாதீங்க.
இல்லையா
உங்களோட லெவல்ல இறங்கி தான் பேசுவேன்.
ஏங்க இது அநியாயம்.
கோய் இருங்க கோய்.
உங்களுக்கெல்லாம் வந்து மரியாதையோட பேசினா மரியாதை கொடுப்பேன்.
டார்சன் அவங்க அப்பனை பேசாதீங்க.
நீங்க மரியாதையோட பேசுனீங்களா?
யோ இல்லையா?
இல்ல.
டேய்
ஏ உனக்கெல்லாம்
அப்ப உங்களுக்கு
எச்சகல
மரியாதை
அதே மரியாதை
எச்சகல எக்ஸ்போஸ் ஆயிட்டடா டேய்.
தெருப்போரிக்கு நாயே.
டேய் டேய் உனக்கு என்னடா உனக்கு
ச்சீ, போ
பணம் வாங்கின நாயி.
என்னடா
யோ
கமலாலயத்துல பொறுக்கிட்டு சுத்துற
மரியாதை வேண்டி
இரியா ஆதி, யோ
நாயே.
கிடக்கு மானம் கெட்ட போல.
உனக்கு
இரியா ஆதி,
டேய் கிஷோர்
இவ்வளவுதான்டா மரியாதை.
இரியா யோ இரியா.
உங்களுக்கு இவ்வளவுதான்
ஏய் கிஷோர்,
பைத்தியக்காரா.
மரியாதை.
யோ
கிஷோர்
உ- உனக்கு
உங்களுக்கு இப்படித்தான் பேசுவேன்.
நீ ஓடிட்டேன்னா உங்க அம்மா ஒரு சிலுக்கு.
உனக்கு என்ன இளவுக்குடா மரியாதை மாதிரி கிஷோருக்கு?
மரியாதையா பேசுனா மரியாதையா பேசுங்க.
கிஷோர் உங்க அம்மா பேர் சிலுக்காடா?
கிஷோர்
ஏ உனக்கு உனக்கு என்னடா மரியாதை?
சத்தியமா உன்னை மரியாதையா பேச முடியாதுடா.
டேய் கிஷோர்,
நான் மரியாதை தரணும். உனக்கு மரியாதை கொடுக்க
மரியாதையா பேச முடியாதுடா.
இல்ல கிஷோர்
முடியாதுடா.
டேய் உனக்கு மரியாதை கொடுக்க முடியாது, வெளியில
கிஷோர் ஆக மொத்தம் என்ன தெரிவிச்சுன்னா,
உனக்கும் மரியாதை கொடுக்க முடியாதுடா.
போடே ஐயக்க போயில.
ஆதி, அவனை வெளியில எல்லாம் போக கூடாது.
கொடுக்க முடியாதுன்னா போய் கட்டி புடிடா.
வெளியில போயிட்டானா அவங்க அம்மா ஒரு சிலுக்கு.
உன் மரியாதை யாருக்குடா வேணும் வெண்ண?
உனக்கு உன்னோட லெவல்
வெளியில வெளியில போயிட்டீங்கன்னா எடப்பாடி ஒரு சிலுக்கு.
உன் மரியாதை யாருக்குடா வேணும்? டேய் கிஷோரு, நீ எல்லாம் ஒரு மரியாதை கொடுத்து அதை வாங்கணுங்க அவசியம் புண்டே இல்லடா.
உன்னால உன்னால தனிப்பட்ட தாக்குதல் பண்ண முடியாம இருக்க முடியும்னா நானும் இருக்க முடியும்.
உனக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க முடியாது. வெக்கமான சூடு சொல்றது ஓடி
வெ- வெளியில
உன்னால அப்படிதான்
போயிடா.
போயிட்டீங்கன்னா எடப்பாடி ஒரு சிலுக்குடா.
பண்ண முடியும்னா நானும் அப்படிதான்டா பண்ணுவேன்.
யோ சரி கிஷோர், எனக்கு டவுட், இப்ப அறிவாலயத்துல இருக்க, யோ இல்ல கிஷோர்,
நீ ஏன் பேசி நீ ஏன் சிரிச்சுக்கோங்கடா பைத்தியக்காரங்களா.
ஓடிடாத
டேய்
கமலாலயத்துல
ஓடிடாத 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 கிஷோரே ஓடிடாத.
டேய் இங்க இரு, வெளியில போயிட்டீங்கன்னா எடப்பாடி ஒரு சிலுக்குன்னு சொல்லிடுறேன் பாத்துக்க.
கிஷோர், யோ கிஷோர்,
நீங்களே பேசி நீங்களே சிரிச்சுக்கோங்க.
ஓடி
டேய் கிஷோர், இன்னைக்கு நீ நல்லா
ஓட ட்ரை பண்றான்.
ஓடிட்டீங்கன்னா
தூங்குவீல?
நீ
செத்த நீ
ஓடாத ஓடாத ஓடாத.
மரியாதையா பேசினா மரியாதை கிடைக்கும்.
டேய் கிஷோர், இன்னைக்கு நீ
டேய் அல்லகையா,
மரியாதை
அவன் அவன்
தூங்குவீல?
மரியாதை கிடைக்காது.
ஓடிடுவாங்க.
டேய் அல்லகையே, இந்த நாலாயிரம்
கிஷோர் கிஷோர் ஓடிடுவாங்க.
இத்தனை பேர் சூட்டு அடிச்சிருக்கிறாங்களே,
ஆதி ஒரே செகண்ட்
மூட்டு போடா, நீ ஓடுறா.
தூங்குவீல நீ இன்னைக்கு நல்லா?
கிஷோர் ஓடாதடா.
டேய் டேய் ஓடு ஓடுகாலி பயலே
யோ ஆதி ஒரு
நீ ஓடுறா
கிஷோர்.
செகண்ட் ஏரியா, ஆதி ஒரு செகண்ட் ஏரியா.
நாயே.
காமன், ஏ காமன் அமைதியா இருங்க.
ஐயோ ஆனா கிஷோர் அறிவாலயத்துல இருக்கவங்கலாம்
நீங்க வந்து நீ இதுதான்
காமெடி பண்றதுக்குள்ள மொக்கை
ஆம்பளையா?
உங்களால பண்ண முடியும்.
போட்டுக்கிட்டு அமைதி.
யோ இல்லையா அறிவாலய
இவ்வளவுதான் உங்களால பண்ண முடியும்.
இல்ல நான் பேசணும்,
கிஷோர், அறிவாலயத்துல இருக்கவங்கலாம்
இதுக்கு மேல உங்களால எதுவுமே பண்ண முடியாது.
நான் நான் பேசணும், நான் பேசணும்,
யோ இல்லையா கிஷோர்
ஏன்னா நல்லா
கொஞ்சம் மியூட்ல போங்க.
கேளியா
தெரியும் நீங்க பண்ணக்கூடிய
நான் பேசணும், கொஞ்சம் மியூட்ல போங்க.
கிஷோர் இரியா ஒரு ஒரு நிமிஷம் இருங்க
மட்டரகமான அரசியலுக்கு எங்களுக்கு
நான் வந்து
பாஸ்கர், நான் ஒரு செகண்ட் இருங்கண்ணா.
கிடையாது.
பாஸ்கர் நான்
அதனால இப்படி
நான்
ஒரு செகண்ட்
அசிங்கமா பேசுறது,
பேசணும், கொஞ்சம் மியூட்ல
மியூட்ல போங்கண்ணா.
தப்பா
போங்க. நான் பேசணும்.
ஒரு செகண்ட் மியூட்ல இருங்கண்ணா, ஒரு செகண்ட் மியூட்ல இருங்கண்ணா.
பேசுறது, இதுதான் நீங்க பண்ண முடியும். வேற எதுவுமே நீ பண்ண முடியாது. உன்னால இதான் நீ பண்ண முடியும். அசிங்கமா பேசுறது, தப்பா பேசுறது,
நீ வேற என்ன பண்ணிருவ? நீ புடுங்கிருவியா?
டேய்
நீ போறது எடுத்துருவியா?
எல்லாரையும் வந்து பர்சனலைஸா
நீ வெண்ண டேய், நீ
டேய் நீயே
பேசுறது, இதை மட்டும்தான் நீ பண்ண முடியும்.
என்னைக்காவது ரோட்டுக்கு வந்திருக்கிறியாடா?
காசுக்கு காசுக்கு கூற நாய் நீ ஏண்டா எச்சகல, காசுக்கு கூற நாய் நீ, உனக்கெல்லாம் தார்மீகம் வேண்டி கிடக்கு.
அது பண்ணு. நீ கும்பலா வந்து நீ குலைச்சனா உனக்கு பயந்துருவோமா? நீ பேசுற மாதிரி தான்டா பேசுவோம்.
ஏண்டா எச்சகல பாயல, டேய் எச்சகல பாயல, டேய் எச்சகல பாயல, காசுக்கு காசுக்கு கூவுற நாய் நீ.
எட்டு லட்ச ரூபாய் மாசம் வாங்கிட்டு கூவுற நாய் யார்றா? எட்டு லட்ச ரூபாய் மாசம் வாங்கிட்டு கூவுற நாய் யார்றா? காசுக்கு கூவுற நாய் யாருன்னு
சரி சரி
ஏண்டா
போய் கேளுடா. எட்டு லட்ச ரூபாய்
கிஷோர்
ரங்கநாதர் சன்னதியில் நடந்த விஷயத்தை பத்தி
மாசம் வாங்கிட்டு கூவுறது யாருன்னு போய் கேளுடா.
கிஷோர்
பேசுறதுக்காக உனக்கு
பாஸ்கர் மாமா வேணாம் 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 ப்ளீஸ்.
கிஷோர் அடுத்து யாரு கால்ல விழ போறீங்க? கிஷோர் அடுத்து யாரு கால்ல விழ போறீங்க?
நீ யார் காலில் விழ போற அது சொல்லு.
ஏதாவது ஒரு பொம் ஏதாவது
சும்மா இருங்க.
நீ யார் காலில் விழ போற?
ஏ ஏதாவது ஒரு பொம்பளை கால்ல விழுந்ததாண்டா நீங்களே இருக்கிறீங்க.
நீ யார் காலில் விழ போற அது சொல்லு.
ஏண்டா கிஷோர் சொல்லு, சின்னம்மாவா தீபாம்மா
இங்க பாரு, உன்னை
நீ யார் காலில் விழ
கால்ல விழ போறீங்களா
நான் எவ்வளவு
போற அது சொல்லு.
சொல்லு.
மரியாதையா பேசியிருந்தேன் கிஷோர், உனக்கெல்லாம் கருமடா,
டேய் நாங்க எங்கடா கால்ல விழுந்தோம்?
பாஸ்கர் மாமா விடுங்க.
மரியாதையா நான் பேசினா மரியாதையா
உனக்கெல்லாம் கருமடா, டேய்
எட எட டேய்
நீ பேசு.
உன்னெல்லாம் அண்ணான்னு கூப்பிட
நான் பேசினா நீ பேசிக்கணும். நீ
எடப்பாடி கால்ல விழுந்துதான்றா
சொல்றதுக்கு.
மரியாதையா பேசலனா
சீட்டு.
ஏண்டா
டேய்
உனக்கு மரியாதை கிடைக்காது.
ஏண்டா கிறுக்கு
எடப்பாடி கால்ல
நீ மரியாதையா
தயவு,
வ- கால்ல விழுந்துதான்றா
பேசினா நான் பேசுவேன்.
ஏண்டா கிறுக்கு தயவு, உன்னை
உட்கார்ந்தான்.
நீ மரியாதையா பேசலன்னா நான் பேச மாட்டேன்.
எவ்வளவு மரியாதையா பேசுறேன்டா உன்னைய,
டேய் டேய் மானங்கெட்ட
இப்படிதான் பதில்
உனக்கெல்லாம் அறிவு
போயிலே.
சொல்லுவேன்.
இருக்காடா?
உனக்கு என்னடா மரியாதை? உங்களுக்கு எல்லாம் என்னடா
ஏண்டா
டேய் டேய் மானங்கெட்ட
மரியாதை?
எவ்வளவு அழகா பேசிட்டு இருக்க, டெக்கோரமா.
போயிலே, எடப்பாடி கால்ல
நீங்க மரியாதையா பேசுற மாதிரி இல்லைல்ல.
மாநிலே அந்த சிற்பக்கலையை
விழுந்துதான்றா ஆட்சி ஆண்டான்.
இப்படித்தான்டா செருப்பால் அடிப்போம் உங்களெல்லாம்.
செய்திருக்கின்ற அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை
இப்படித்தான் செருப்பால் அடிப்போம்.
யோ காமனு,
தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேசிக்கிட்டே இரு.
யோ காமன், சும்மா இருயா.
நான் தொடர்ந்து செருப்பால் அடிச்சுட்டே இருப்பேன். நீ பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இரு. அவ்வளவுதான்.
டேய் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இல்லடா இல்ல கிஷோர், எடப்பாடி கால்ல
எதுக்கு லாபம் உனக்கு விளக்குப்படி?
ஆதி ஆதி ஆதி
விழுந்துதானே ஆட்சியில உட்கார்ந்தான் சொல்லி,
கமலாலயத்துல கக்கூஸ் கழுவு,
ஆதி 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 ஒரு நிமிஷம்
ஆமாவா இல்லையா?
இல்லைன்னா வாங்கி குடி அங்க.
மியூட்ல போங்க, மியூட்ல போங்க. அதாவது ஒருத்தர் பேசி டெக்கோரமா பேசிட்டு இருக்கேன், அங்க வந்துட்டு மரி டேய் நீ இப்பொழுது
டெக்காரமா நீங்க பேசுனதுக்கு நான் உங்களுக்கு பதில்
டேய்
அமைதியாயிரா,
சொல்லல.
கொஞ்சம் மூடிட்டு இருடா டேய் கிஷோரு,
நீங்க அதுக்கப்புறம் நீங்க
இருடா,
உன் வாய்ஸ் கேட்கவே முடியலடா.
தப்பா பேச ஆரம்பிச்சீங்க, அதுதான் நான் பதில் சொன்னேன்.
டேய் மூடுறா டேய் கிஷோரு, மூடிட்டு இருடா.
மியூட்ல போடா டேய்.
ஏச்சி நீ மூடுறா நாயே, கமலாலயத்துக்கு நாயே.
டேய் மூடுறா. டேய் அவனை மூடுறா.
ஏச்சி மூடுறா நாயே, கமலாலயத்துக்கு பிறந்த
அடி போட போட போட.
டேய் உனக்கு வாழ்க்கையில இவ்வளவு
நாயே, கமலாலயத்துக்கு கக்கூசு கழுவுற நாயே,
ஏய், உனக்கு திட்டவே வரலடா கிஷோரு.
இப்ப கூட வரலன்னா கஷ்டம் கிஷோர்.
மூடுறா. நீ மூடுறா.
இங்க பாருங்க,
நீ
கிஷோர் உனக்கு திட்டவும் வரல
கிஷோரே மூடுறது?
மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன்.
பேசவும் வரல.
நீ மரியாதை
சரி
மரியாதையாவே
குறைவா பேசினா
கிஷோர்,
பேசுறேன்.
டேய் உனக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு?
இப்படிதான்டா நான் பேசுவேன்.
டேய் சில்ற பையனுக்கு எதுக்குடா மரியாதை?
கிஷோர்
டேய் சில்ற உனக்கு எதுக்கு மரியாதைன்னு சொல்லு.
இரி ஆதி ஒரு
ஆக்கப்பூர்வமா நடக்கணும்னு நினைச்சேன்னா மரியாதையா பேசு.
ஆக்கப்பூர்வமா நீ என்னத்த கிழிக்கிற
அசோக் பின்றீங்க பின்றீங்க, அடி போடுங்க.
நீ மரியாதை இல்லாம பேசினா நானும் மரியாதை அப்புறம் உனக்கு என்னடா மரியாதை?
டேய் உனக்கு என்னடா மரியாதை சொல்றேன்?
உன் தலைவனுக்கு என்னடா மரியாதை? ரெண்டு பேரையும் செருப்பால் அடிப்பேன். அப்படிதான்டா அடிப்பேன்.
இவன் என்னமோ கெட்ட வார்த்தை இவனுக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி.
டேய் என்னடா லேடிஸ் மாதிரி செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்க பைத்தியக்காரா?
நீ மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன். நீ மரியாதையா பேசினா உன்னையும் செருப்பால் அடிப்பேன், உன் தலைவனையும்
ஒழுக்கமா திட்ட தெரியுதா உனக்கு? உனக்கு உனக்கு திட்ட தெரியுதா இல்லையாடா பைத்தியக்காரா?
அப்படிதான்டா அடிப்பேன்.
கொஞ்சம் சாண்டா
டேய்
அப்படிதான்டா பேசுவேன். அப்படிதான்டா பேசுவேன்.
சந்தா வாங்கி
பொண்ணு பொண்ணுங்க மாதிரி பேசாதடா டேய்.
அப்படிதான்டா பேசுவேன்.
செருப்பால் அடிப்பானா பைத்தியக்காரன்.
டேய் கிஷோர் கேட்டியா? சாண்டா குடிச்சா தேவடியா பையனா நீ? அப்படி தெரியாது, தேவடியா பையனா?
நாய்ங்களா அப்படிதான்டா பேசுவேன்.
டேய் என்னடா இப்படி எக்ஸ்போஸ் ஆயிட்ட?
உங்களுக்கு மரியாதை கிடையாதுடா.
டேய் சாண்டா மௌனே உம்மால
எச்சகல.
வாய மூடுறா, கமலாலயத்துக்கு பிறந்தவனே.
கமலாலயத்துக்கு பிறந்தவனா? ஏதாவது திட்ட தெரியுதா பாரு உனக்கு.
அப்படிதான்டா பேசுவேன். நீ பேசுனா அப்படிதான்டா நானும் பேசுவேன்.
பல்லு படாம செவுத்துல வச்சு தேய்டா. டேய் மவனே, செவுத்துல வச்சு நர நரன்னு தேய்டா.
நீ நீ பேசுனா
உனக்கு உனக்கு
அப்பயாவது எழுந்துடா
நானும் அப்படிதான்டா பேசுவேன்.
திட்டவும் வரல அடிக்கவும் வரல, ஏன்டா டேய் கிஷோரு பைத்தியக்காரா.
உன்னால நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பேசு. நீ சிரிச்சு வேற மாதிரி காட்டு. நீ என்ன வேணாலும் திரும்ப திரும்ப நான் இப்படிதான்டா பேசுவேன்.
ஃபர்ஸ்ட் வாயில இருந்து எடுத்துட்டு பேசுறா. வாயில இருந்து பூண்டு எடுத்துட்டு பேசுறா. டேய் உனக்கு பேச வரலடா மடக்குதியா.
இப்படிதான்டா பேசுவேன். அப்படிதான்டா பேசுவேன்.
டேய் மடப்புண்டா மவனே, உனக்கு பேச வரலடா.
உனக்கு பேச வரல நீ சிரிச்சுட்டு நான் அப்படிதான்டா பேசுவேன். கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா,
டேய் கிறுக்கு
இங்க
புறம்போக்கு
உக்கால ஒலி
கிஷோரு ஓடி
நாய்ங்களா, அப்படிதான்டா
உம்மால ஒக்க.
போயிட்டேன்னா மகனே நீ செத்துருவ பாத்துக்கோ ஓடிட்டீன்னா.
பேசுவேன். உங்களை உங்களுக்கு இதான்டா என்னோட பதிலு.
டேய்
பதிலு.
உனக்கு கடவுளே
கமலாலயத்துக்கு பிறந்த புறம்போக்கு நாய்ங்களா,
கிறுக்கு தேவடியா குதி.
நீ பேசின பேச்சுக்கு கடவுளே உனக்கு ஆப்பு வச்சு.
பொறுக்கி நாய்ங்களா, தெரு நாய்ங்களா, கமலாலயத்து ரோட்ல சுத்துற
டேய் வாய்ஸ் மாறுதுடா டேய்,
நாங்க கூட
நாய்ங்களா,
வேற மாதிரி இருக்குடா டேய்,
இத்தனை தடவை கமலாலயம் சொல்லியிருக்க
டேய் என்னடா
பேசாதடா டேய், உன் வாய்ஸ் வேற
மாட்டோம்டா.
எல்லாம் திட்டி தொலைற,
உங்களை நான்
மாதிரி இருக்குது.
உனக்கு
இப்படிதான்டா
டேய்
திட்டம் வரல ஒண்ணும்
பேசுவேன்.
கிஷோர், உன்னோட ஒரிஜினல் வாய்ஸ் வெளியில
வரல.
கமலாலயத்துல வாங்கி குடிக்கிற நாய்ங்களா,
வருது, மூடிட்டு இருடா டேய்.
டேய்
புறம்போக்குங்களா,
டேய் டேய்
கமலாலயத்துல
உங்களை இப்படிதான்டா நான் பேசுவேன்.
கிஷோர்
டேய் இல்லடா,
அப்படிதான்டா பேசுவேன்.
அடே
கமலாலயத்துல வந்தா புள்ள பிறகுதான்டா.
அதுதான்டா அசிங்கமா இருக்குது,
இங்க வர நல்லா
உன்னால முடிஞ்சதை
பேசாதடா.
திட்டுன்னு தான் சொல்றோம், உன்னை பேச வேணாம்னு சொல்லல கிஷோர்.
பாருடா, அப்படிதான்டா பேசுவேன். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, என்னுடைய பதில் இதுதான்.
டேய் அப்படியே உங்க அம்மாவை கமலாலயத்துக்கு அனுப்புடா.
நீ மரியாதை கொடுத்து பேசினா நான் மரியாதை கொடுத்து பேசுவேன்.
ஒருத்த உனக்கு ஒரு தம்பியை பெத்து கொடுக்கலாம் புதியா.
ஆக்கப்பூர்வமான விவாதத்தை வைக்கலனா இப்படிதான்டா பேசுவேன். உங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை?
உங்க அம்மாவை கமலாலயத்துக்கு அனுப்புடா டேய்.
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா,
போடு போடு.
அதான்டா உங்க அம்மாவை
ஏங்க கமலாலயத்துல விட
பொறுக்கி நாய்ங்களா,
அனுப்புடா, உனக்கு ஒரு தம்பி
மாட்டாங்கங்க, வே கமலாலயத்துல விட மாட்டாங்க.
புறம்போக்கு நாய்ங்களா, உங்களுக்கு இதான்டா பதில். இதான்டா பதில் உங்களுக்கு.
டேய் உன் ஃப்ரெண்டு
அதான்டா உங்க அம்மாவை
டேய்
பாலாஜியே எங்கேயோ போயிட்டான்டா
அனுப்புடா
புறம்போக்கு நாயே,
டேய்.
கமலாலயத்துக்கு.
டேய் உன் ஃப்ரெண்டு பாலாஜியே எங்கேயோ
கமலாலயத்துக்கு பிறந்த புறம்போக்கு நாயே,
அதான்டா
போயிட்டான்டா டேய்.
உனக்கு
உங்க அம்மாவை
டேய் எச்சகல,
இதான்டா பதில்.
அனுப்புடா, உனக்கு ஒரு தம்பி கிடைக்கும்.
டேய் எச்சகல, டேய்
உனக்கு இதான்டா பதில். அப்படிதான்டா பதில் சொல்வேன்.
டேய் கலைஞர் மகனே,
டேய் எச்சகல,
புறம்போக்கு நாய்ங்களா, பொறுக்கி நாய்ங்களா,
டேய் கருணாநிதி மகனே, டேய் கருணாநிதி
டேய் கலைஞர் மகனே, டேய்
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா,
மகனே, டேய் கருணாநிதி
கருணாநிதி மகனே, டேய்
கமலாலய கக்கூஸ்
மகனே,
கருணாநிதி
ஏய்
கழுவுற
மகனே,
ஒவ்வொருத்தரா
டேய் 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 கருணாநிதி
நாய்ங்களா, கமலாலயத்துல
பேசுங்கப்பா, கேட்க
மகனே,
பாலாஜி
வாங்கி குடிக்கிற
மாட்டேங்குது.
டேய்
நாய்ங்களா,
டேய்
பாவம் பாலாஜி,
டேய்
கருணாநிதி
அவன்
உங்களுக்கு இதான்டா பதில்.
மகனே,
வீட்டுக்கு பாவம்.
கருணாநிதி மகனே கிஷோரு.
கருணாநிதி மகன் ஒத்தையில
கமலாலயத்துக்கு பிறந்த பொறுக்கி நாய்ங்களா,
டேய் கருணாநிதிக்கு
வந்திருக்கான்.
டேய்
பிறந்தவனே,
அடே
கருணாநிதி மகன்
டேய்
அடே
ஒத்தையில வந்திருக்கான்.
கருணாநிதிக்கு
கமலாலய
கருணாநிதிக்கு பிறந்த பயலே
பிறந்தவனே,
கக்கூஸ் கழுவுற நாய்ங்களா,
கிஷோரு, கருணாநிதிக்கு
டேய் கருணாநிதிக்கு
உங்களுக்கு இதான்டா பதில்.
பிறந்த பயலே கிஷோரு.
பிறந்தவனே கிஷோர்.
டேய் டேய்
இதுதான் என்னுடைய பதில்.
ஏங்க கருணாநிதி மகன்
கருணாநிதி
வேற எந்த இடத்துலையும்
ஒத்தையில
தானே உங்க அப்பன்
நான் மாறு
சமாளிக்கிறான்
பேரு?
சரி
பாருங்களேன்.
மாற்றுறதே கிடையாது.
கிஷோரு,
இப்படிதான் பேசுவேன்.
உங்க அப்பன் பேரு வந்து கருணாநிதி
நீ நீ
டேய் கிஷோரு,
தான்டா.
ஒழுங்கா பேசினா என்கிட்ட ஒழுங்கான பதில் வரும்.
உண்மையை சொல்லு, அந்த
டேய்
நீ அசிங்கமா பேசினா
கருணாநிதியோட
அது
என்கிட்ட இருந்து
எத்தனாவது பொண்டாட்டிக்கு நீ
சரிடா.
அசிங்கமான பதில் தான் வரும்.
பிறந்த அதை சொல்லு.
நீ தனிப்பட்ட தாக்கத்துல இறங்கினா நானும் தனிப்பட்ட
டேய்
நீ மூட்டு
தாக்கத்துல இறங்குவேன்.
இல்லடா கிஷோரு,
பேசுடா.
உன்ன மாதிரி கேவலமா பேச
ஆனா
இதுல
என்னால
டேய் இதுல நீ ஒண்ணும் புதுசா நீ பண்ணுடா,
அட்வைஸ்
அதனால நீ பேசிட்டே இரு.
நீ தாக்கு.
டேய்
நீ தான் அவ்வளவு பெரிய ஆளா தாக்குடா வெண்ண.
இதுதான் என்னுடைய பதில்.
நீ
இப்படிதான் நான் பேசுவேன்.
இல்லடா, உங்க அம்மா
என்னமோ தாக்கி நாலு பேர் சாஞ்ச மாதிரி.
இதுதான் என்னுடைய பதில்.
கமலாலயத்துக்கு போனாலாமே கிஷோரு, அப்படியா?
இப்படிதான் நான் பேசுவேன். உன்னால முடிஞ்சதை பாரு.
டேய் கிஷோரு, அதனாலதான் உன் பேரை கேள ஆரம்பிக்குது.
ஏய் கமலாலயத்துக்கு பிறந்த நாயே.
கருணாநிதி கே கருணா ஏங்க கே கருணாநிதிங்க.
கமலாலயத்துக்கு பிறந்த நாயே.
டேய் டேய் உங்க அப்பன் பேர் கருணாநிதியா கிஷோர்?
ஞாபகத்துல
கமலாலயத்துல
நீ நீ கருணாநிதிக்கு பிறந்த பையலாடா நீ? டேய் கிஷோர் கொய்யால கருணாநிதிக்கு பிறந்துட்டு இவ்வளவு வாய பாத்தியா அதுக்கு?
நாய்ங்களா? கமலாலயத்துல பூ நாய்ங்களா? கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா? உங்களுக்கெல்லாம் இதான் பதில்.
உண்மையை சொல்லு, உங்க அப்பன் பேர் கருணாநிதியா இல்லையா?
அப்போ உங்க அப்பன் பேர் அண்ணாமலையாடா? பொறுக்கி நாயே.
ஏய் அதுதான்டா, உங்க அப்பன் பேர் கருணாநிதியா இல்ல எடப்பாடியா சொல்லு.
கவுண்டரே குடுக்க கவுண்டரே குடுக்க தெரியல பாரு அந்த உனக்கு.
பேர் அண்ணாமலையா கேசவ விநாயகர்?
டேய் உனக்கு ஐடியா கொடுக்கட்டுமா?
என் என் இனிஷியல் ஒண்ணும் கே கிடையாதுடா.
கேடி ராகவனா?
டேய் நான் உனக்கு ஐடியா கொடுக்கட்டுமா?
டேய் கிறுக்கு பயலே.
டேய் டேய் கிஷோர்.
சொல்லுடா.
டேய் கிஷோர், என் இனிஷியல் ஒண்ணு ஏ கிடையாது, ஆனா உனக்கு கே.
டேய் கமலாலயத்துக்கு பிறந்த நாயே. டேய்
கேனா என்ன?
கருணாநிதி டென்ஷன் ஆயிட்டா.
கருணாநிதி தானே?
நாயே.
கருணாநிதிக்கு பிறந்த பையன் தானே நீ?
டேய் கிஷோர்
நீ வந்து
நீ எல்லாம் பேசலாமா?
கிஷோர் உனக்கு உனக்கும் த- தயிர் வடை தான்
அண்ணாமலைக்கு பிறந்தவனாடா?
ஆ?
சைடிஷாடா உங்க
இல்ல கேசவ விநாயகத்துக்கு
ஒரு ஒரு
அப்பனை மாதிரி?
பிறந்தவனாடா?
திருட்டு ரயிலுக்கு பிறந்த பையன் தானே?
நீ யாருடா பிறந்த?
ஏண்டா
திருட்டு ரயிலுக்கு பிறந்த பையன் தானே நீ
பொறுக்கி நாயே.
உனக்கு உனக்கும் சைடிஷ் தயிர் வடை தான் பிடிக்குமா உங்க
கிஷோர்?
கமலாலயத்துக்கு பிறந்த நாயே.
பொறுக்கி நாயா?
அப்பனை மாதிரி?
டேய் உனக்கு திட்டம் திட்டம் வரலடா டேய் கிஷோர்.
கமலாலயத்துக்கு கக்கூசுக்கு பிறந்த நாயே. கமலாலயத்துக்கு வெளில இருக்க வாட்ச்மேனுக்கு பிறந்த நாயே.
அட பைத்தியக்காரா, நல்லா திட்டி
உனக்கு இதாண்டா பதில்.
டேய்
தொலைடா, உனக்கு
அப்படித்தான்டா
டேய் கிஷோரு,
திட்ட கூட வர மாட்டேங்குது.
பேசுவேன்.
டேய் கிஷோரு, டேய் இங்க பாரு,
உனக்கு இப்படி தாண்டா உன் பதில் வரும். நீ மரியாதையா பேசுற, நான் மரியாதையா பேசுவேன்.
ச- சரி சரிடா கருணாநிதி மகனே.
நீ மரியாதையா
டேய் நானே
சரிடா கருணாநிதி.
பேசுற, நான் மரியாதையா பேச மாட்டேன். நீ
கிஷோர் இங்க கேளு.
ச- சரிடா கிஷோர்.
பேசினே இரு, நானும் பேசிட்டே இருப்பேன்.
டேய் சரிடா கருணாநிதி மகனே.
டேய் கிஷோரு, டேய் கிஷோரு,
நீ ஒழுங்கா பேசு, நான் ஒழுங்கா பேசுறேன். நீ ஆக்கப்பூர்வமா பேசு, நான் ஆக்கப்பூர்வமா
ஓகேடா ஓகேடா கருணாநிதி.
அழகா அண்ணான்னு
பேசுறேன்.
டேய் கிஷோர், இன்னைக்கு
கூப்பிட்ட உடனே
மயப்பூர்வமா
நிம்மதியா
ஓகே ஓகேடா
பேசுவான் இவன்.
தூங்குவியா?
ஓகேடா.
அவனை பயமா பேசுவான் இவன்.
போதுமா இன்னைக்கு?
நீ இப்படிதான் பேசணும், நான் இப்படிதான்டா
இன்னைக்கு போதுமாடா கிஷோர்?
டேய் எச்சகல,
இன்னைக்கு நல்லா தூங்குவியா?
டேய் தொண்டை கமுதி பாடுறா அவனை.
டேய் கருணாநிதிக்கு பிறந்த பயலுக்கு என்ன மரியாதை கேக்குதுன்னு கேக்குறேன்.
இன்னைக்கு நல்லா தூங்குவியா? போதுமா? திருப்தியா வாங்குனியா?
அப்படிதான் பேசுவேன்.
டேய் கிஷோர், சரி.
இல்ல திருப்தியா வாங்கினியா கிஷோர்?
டேய்
டேய் கிஷோர்,
போதுமா?
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்ங்களா?
கிஷோர், டேய் இல்லடா, என்
டேய் கமலாலயத்துக்கு பிறந்த பாடுங்களா?
டேய் எச்சகல,
டேய் கமலாலயத்துக்கு பிறந்த கக்கூசுக்கு
நாய்க்கு லைட்டா மூடாயிடுச்சுடா.
ஏன் ஏன்
பிறந்த நாய்ங்களா?
கொஞ்ச நேரம் நீ வாய் போட்டு என் நாய்க்கு
கமலாலயத்துக்கு உங்க மம்மி வந்தாங்களா என்ன?
கக்கூசுல கழுவிட்டு இருக்க நாய்ங்களா?
கிஷோர், கிஷோர்,
உங்களுக்கு இதான்டா பதில்.
ஏய் கிஷோர்,
சரி.
நீ ஆ-
கமலாலயத்துக்கு உங்க அம்மா
டேய்
ஆக்கப்பூர்வமா பேசுற, நான் ஆக்கப்பூர்வமா
வந்திருந்தாங்களா என்ன?
கருணாநிதி மகனே, டேய்
பேசுறேன். நீ
டேய்
கருணாநிதி மகனே,
ஆக்கப்பூர்வமா பேசுற, நான்
கருணாநிதி, டேய் கருணாநிதி
கிஷோர்
ஆக்கப்பூர்வமா பேசுறேன்.
மகனே.
கருணாநிதி மகனே,
டேய் கருணாநிதி மகனே.
இல்லையா?
கமலா கமலாலயத்துக்கு உங்க அம்மா
யோ யோ
டேய் டேய்
வந்தாங்களா
ஆதி
கருணாநிதி மகனே.
கேக்குறேன்.
ஆதி இரியா, யோ இரியா ஆதி, எனக்கு ஒரே ரெக்வஸ்ட்.
ஏய் கருணாநிதி மகனே.
ஆதி, யோ டிரியன் இரியா,
கமலாலயத்துக்கு பிறந்த
சரி பேசியா பேசியா
எனக்கு ஒரே
நாய்ங்களா?
டாஸ்டா.
ரெக்வஸ்டியா.
உங்களுக்கு
ஏப்பா திட்டுறக்கு
யோ எனக்கு
இதான்டா பதில்.
விடுங்கப்பா.
ஒரே ஒரு ரெக்வஸ்டியா. சரி கிஷோர், எடப்பாடிக்கு முடிச்சோன்னே என் நாய்க்கு கொஞ்சம் வாய் போடியா.
நீ அண்ணாமலை சொன்ன கேசவ விநாயகர்கிட்ட போவியா?
பல்லு போடாம பண்றா.
இல்ல கேசவ விநாயகத்துக்கு முடிஞ்சதுக்கு முன்னாடியே கேடி ராகவன்ட்ட போவியாடா?
டேய் கமலாலயத்துல தான் புள்ள பிறகுதேடா. டேய் லூசு புதியா, கமலாலயத்துல தான் புள்ள பிறகுதேடா.
பொறுக்கி பாடு. டேய் பொறுக்கி பாடு. நீ கேசவ விநாயகர்கிட்ட போனதுக்கு அப்புறம் அண்ணாமலைகிட்ட போவியாடா?
தாலே லாலி லாலா ஆ
இல்ல அண்ணாமலைகிட்ட போனதுக்கு அப்புறம் கேடி ராகவன்ட்ட போவியாடா? எச்ச பாடு.
ஆ, லாலே லாலே
தாலே லாலி லாலா
பல்லு படாம
லாலா.
ஆ.
ஆ.
டேய் கருணாநிதி மகனே, தயிர் வடை சாப்பிட்டு போடுறா. டேய் போடா.
நாய்க்கு வழு வழு வழுன்னு.
டேய் கேசவ விநாயகம் மவனே.
டேய்
டேய் கேடி ராகவன் மவனே.
டேய் கருணாநிதி மகனே, தயிர் வடை சாப்பிட்டு ஓரமா
ஓகேடா, இருக்கட்டும்டா. டேய்
டேய்
போய் படு.
சரிடா கருணாநிதி
இல்லடா,
அவனை க- அவனை அவனை கவுண்டரே கொடுக்க
மகனே, சொல்லுடா. என்னடா பிரச்சனை உனக்கு?
கருணாநிதி மகனே.
தெரியல பாருங்களா அவனுக்கு.
கிஷோர், யோ இல்லையா கிஷோர், இல்லையா ஆதி, ஆக மொத்தத்துல எல்லாருக்கும் புள்ள பிறக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க.
அவனுக்கு கவுண்டரும் கொடுக்க தெரியல, ஒரு இளவும் தெரியல.
கடைசியில எடப்பாடி மகனேன்னு சொல்றானா பாரு, அவனுக்கு விந்துல ஒண்ணு வாயை
ஏய் கீழே சீனின்னு ஒரு பெரிய கை வந்திருக்கு. அவனை கூப்பிட்டானா இன்னொன்னு கிழிப்பான் பாத்துக்கோ.
தவிர வேற எந்த
மாத்தி சொல்லாதீங்க, அவன் கருணாநிதி மகங்க.
எடப்பாடி கடைசி வரைக்கும் கிஷோர்
இதை
கருணாநிதி மகனை வந்துட்டு
அட கோவை.
பாலாஜி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
எடப்பாடி மகன் சொல்றீங்க.
This is the reason why
ஏ வாடா
Balaji உன்னை
ஒருவேளை
வா தேவடியா பையா.
பாலாஜி டேய் இப்ப எதுக்குடா அங்க போற?
இப்பதான் இங்கிலீஷ் வருதா அவனுக்கு?
அழுவாதடா.
அவனை
டேய் கருணாநிதி மகனே,
எதுக்குடா பாலாஜி கிட்ட போற?
இப்ப இப்பதான் அவனுக்கு இங்கிலீஷ் வருதா அவனுக்கு?
டேய் கருணாநிதி மகனே,
இப்ப எதுக்குடா பாலாஜி கிட்ட போற?
பையா கருணாநிதி மகனே.
கருணாநிதி மகனே,
லாயக்கு
ஏன்டா டேய்
இவ்வளவு நேரம் பேசிட்டு
அழுவாதடா.
கருணாநிதி மகனே, இப்பதான் உனக்கு Balaji ஞாபகம் வருதாடா?
பாலாஜி is this how you run the ரூமா?
திரும்ப
இப்ப இப்ப பாலாஜி இத இப்ப பாலாஜி இத
இவ்வளவு இங்கிலீஷ்
பேசுற
கப
அட மாவனே, டேய் கருணாநிதி மாவனே, அமைதி.
இதே பதிலும் நான் நீங்க மரியாதை கொடுத்தீங்கன்னா நான் மரியாதை கொடுப்பேன்.
கருணாநிதி மவனே.
டேய், சத்தியமா மரியாதை தர முடியாதுடா.
உன் ஜூத்துல மரியாதை.
நீ எப்ப பேனல் வந்தாலும் அப்படித்தான் பேசுவ.
பேசிட்டே இருங்க.
மவனே.
பிறந்த பயலுக்கு எதுக்கு மரியாதை சொல்லு?
தர முடியாதுடா கருணாநிதி மாவனே, தர முடியாதுடா கருணாநிதி மாவனே,
டேய்
நாங்களும்
கருணாநிதி மாவனே தர முடியாதுடா.
கொரப்பிரசவத்துல பிறந்த நாயே.
கருணாநிதி தான்
கருணாநிதி மகனுக்குன்னா நாங்க வந்து மரியாதை கொடுக்கறது
டேய் கருணாநிதி மாவனே, ஸ்ரேயஸ் அமைதி.
பிரசவத்துல பிறந்த கருணாநிதி மவன்.
நாயே,
சரியா? டேய் கருணாநிதி மகனே,
கருணாநிதி மவனே.
கருணாநிதி மாவனே,
கருணாநிதி மவனே.
டேய்
கருணாநிதி மாவனே,
கருணாநிதி மவனே.
கருணாநிதி மகனா இல்லையா? அதை சொல்லிட்டு பேசு நீ.
கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்தவனே,
கருணாநிதி மவனே.
ஏன்
இதுதான் நான் சொல்றேன்.
கருணாநிதி மவனே.
கமலாலயத்துல உங்க மம்மி போனாங்களா என்ன?
ஆமா, அவங்க அம்மா அங்க சிட்டிங்.
ஏன்டா ஏய் ஏய் கிஷோர், உண்மையை சொல்லு. கமலாலயத்துக்கு உங்க மம்மி அந்த பக்கம் போனாங்களா?
அதான் நானும் சொல்றேன்.
இல்ல தானே?
நீ வந்து கமலாலயத்துக்கு
கருணாநிதி மகனே.
என்ன உங்க அம்மா போனாங்கன்னு சொன்னியா?
டேய் கருணாநிதி மகனே.
ஏன்டா டேய் கருணாநிதி மகனே,
கமலாலயத்துல குடும்பம் நடிச்சுச்சா
கருணாநிதி மகனே.
கவுண்டர் குடுக்குடா கபோதி கன்றாவி நாயே.
இல்ல வந்தவன் ஏறிட்டு போனானா
ஏ அந்த உங்க அப்பா தானே பெட்ஷீட் போட்டு கூட்டிட்டு போனது அறிவாலயத்துக்கு பின்னாடி.
அதான் நானும் கேக்குறேன்டா, ஏறிட்டு போனானா உன் வீட்டுல கமலாலயத்துல வந்து வந்தவன் போறவன் எல்லாம் வாட்ச்மேன்ல இருந்து ஆரம்பிச்சு மேல இருக்கிறவன் வரைக்கும் எல்லாரும் ஏறிட்டு போனாங்களா?
ஏண்டா பன்ன பன்னெண்டு மணிக்கு உங்க அப்பா பெட்ஷீட் போட்டு கூட்டிட்டு போனானாமா அறிவாலயத்துக்கு.
கிஷோர், நீ நீ ஒண்ணு
தண்ணி பயல.
கமலாலயத்துக்கு பிறந்த நாய்களா?
கருணாநிதிக்கு பிறந்திருக்கணும், இல்லைன்னா எடப்பாடிக்கு பிறந்திருக்கணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். கமலாலயத்துக்கு பிறந்த
யாருக்கு பிறந்த? உண்மையை சொல்லு.
சீட்டு குலுக்கி போடுவோம்.
நாய்களா எவன்டா வந்து ஏறிட்டு போனான்?
ஏய் ஆதி,
ஒழுங்கா தெரியுமாடா
இ- எடப்பாடிக்கு பிறந்தியா கருணாநிதிக்கு பிறந்தியா?
பேப்பர் பேப்பர் பேனா எடுத்து சீட்டு குலுக்கியா? சீட்டுல எழுது.
கரெக்டா சொல்லு.
ஆதி.
அதை நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, எனக்கு என்ன? நான் உன்ன நீ மரியாதை கொடுத்தா உனக்கு மரியாதை.
ஏய் நீ கருணாநிதி மகன் தான்டா. நான் பார்க்காம இங்க சீட்டு
டேய்
நீ மரியாதை கொடுக்கலன்னா நான்
குலுக்காம சொல்றேன் பாரு.
கருணாநிதி
மரியாதை
சத்தியமா உனக்கு மரியாதை தர
கருணாநிதி
கொடுக்க மாட்டேன்.
முடியாதுடா.
ஏய் இங்க வேற சீட்டு
மகனுக்கு எதுக்குடா மரியாதை?
மரியாதை தர முடியாதுடா.
குலுக்காம மரபணு மரபணு
நீ மரியாதை
கொடுக்க
சோதனை பண்ண
கொடுக்கல, நானும்
முடியாதுடா.
மரியாதை த
உனக்குலாம் மரியாதை கொடுக்க
முகரைய
நீ ஒழுங்கா
முடியாதுடா.
கருணாநிதி
பேசுனா நான் ஒழுங்கா பேசுவேன்.
கருணாநிதி மவனே.
மவனுக்கெல்லாம் மரியாதை தர முடியாதுடா.
நீ ஒழுங்கா பேச.
அப்ப நீ ஒழுங்கா பேசுற தற்கொலை பயல.
கருணாநிதி
கருணாநிதி
டேய்
மவனுக்கெல்லாம் மரியாதை தர
மவனே.
நீ ஒழுங்கா பேசு.
முடியாதுடா.
பேசிட்டே இரு,
கருணாநிதி மவனே.
டேய் கருணாநிதி மவனே, உனக்கெல்லாம்
உனக்குன்னா மரியாதை என்னடா கேக்குது மயிரு?
பேசிட்டே இருடா.
மரியாதை தர முடியாதுடா.
டேய் கருணாநிதி மவனே.
டேய் க- டேய் கேசவ விநாயகம் மவனே, டேய்
டேய் கருணாநிதி மவனே.
டேய் ஏய் வாய
டேய்
கேடி
டேய்
மூடுறா.
கேடி ராகவன் மவனே,
கருணாநிதி மகனே, டேய்
கருணாநிதி மவனே. டேய் கருணாநிதி மவனே.
அட கலாய்க்கிறது.
கருணாநிதி மகனே,
டேய் கருணாநிதி மவனே.
ஏய் ஏன் இப்படி இருக்கா இவன்?
டேய் கருணாநிதி மவனே பேசுடா.
அவனுக்கு திட்டம் வரல, ஒரு எதுவும் வரல.
டேய் தயிரோட அப்ப திங்கு கொஞ்சம் வா, சண்டைக்கு வாடா. டேய்
அவன் மியூட்ல போயிட்டா வாய் வலிக்குது போல.
டேய் டேய் அன்மியூட் பண்ற.
தயிரோட தயிரோட திங்க போயிட்டான் சைடிஸ்.
டேய் கருணாநிதி மகனே, டேய் அன்மியூட் பண்றா.
டேய் கருணாநிதி மவனே.
கேடி ராகவன் மவனே,
டேய் கிஷோர்,
டேய் கருணாநிதி மவனே.
டேய் கேடி ராகவன் மவனே,
அட
ஏன்டா மியூட்டுக்கு போற? கண்டினியூஸா பேசுறா கருணாநிதி மவனே.
டேய் கேடி ராகவன் மவனே,
வாய் வலிக்கும் எல்லாம்
டேய் கருணாநிதி
நீ இருடா
வாயை போட்டு அதனால
மவனே.
கண்டினியூஸா பேசுறது.
மியூட் போயிருவான்.
டேய் கருணாநிதி மவனே.
நீ கண்டினியூஸா கக்கூஸ் கழுவ
இங்க இங்க டேய்
கருணாநிதி டேய்
மவனே, டேய் கருணாநிதி
கருணாநிதி மகனே, மியூட்ல போனேன்னா
கருணாநிதி மவனே.
மவனே,
டேய் போய் ஒரு தம்ம போட்டு வாடா.
மியூட்ல போனா
டேய்
கருணாநிதி மவனே.
கருணாநிதி மகனை ஒத்துக்கணும். ஓகேவா?
போய் ஒரு தம்ம போட்டு
உனக்கு
கருணாநிதி மவனே.
வாடா.
இவ்வளவுதான் மரியாதை.
கருணாநிதி மவனே.
ஓஞ்சு போயிட்டே, நீ போய் ஒரு தம்ம போட்டு வாடா.
உனக்கு இவ்வளவுதான் மரியாதை.
தயிர் தயிரோட சாப்பிட்டு வர சொல்லுங்க.
கருணாநிதிக்கு அதாவது கருணாநிதிக்கு
டேய் கருணாநிதி மவனே.
கருணாநிதிக்கு நீ தான்
பிறந்த
கருணாநிதி மவனே.
பிறந்தியா? ஆமா ஆமா,
டேய் டேய் உங்க அப்பனை
நாய்களான்றதை அவன்
அவன் அவனே
தப்பா
கருணாநிதி மவனே.
பிறந்தானா கருணாநிதி.
பேசாதடா. டேய் தப்புடா.
கருணாநிதி மவனே.
டேய்
கமலாலயத்துக்கு பிறந்த நீ
டேய்
உங்க உங்க அப்பனை
இருக்கே,
கருணாநிதி மவனே.
அப்படிலாம் பேசாத
உன்னை இப்பதான் கேள்விப்படுறேன்.
டேய் கருணாநிதி மவனே.
கருணாநிதி மகனே.
சரியா? அதனால கமலாலயத்துக்கு பிறந்த நாயே,
கருணாநிதி மவனே.
இல்லடா, கமலாலய
தாலி லாலி
கமலாலயத்துக்கு கழுவுற
கமலாலயத்துக்கு உங்க
லாலா.
நாயே,
மம்மி வந்தாங்களா என்ன?
ஆ.
கேடி ராகவனுக்கு பிறந்தவனே,
இல்ல டேய்
சரி கொஞ்ச நேரம் அமைதியா
அட செத்து கித்து போயிடா
டேய்
இருப்போம்டா, வேலைக்கு
போறானுங்க.
கருணாநிதி மகனே.
அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அவன்.
சரி
இவ்வளவு தூரம்
கருணாநிதி மவனுக்கு எப்படிங்க வெக்கம் இருக்கும்?
பேசிட்டே இருடா. உன்னதான் உன்டா உங்க யாருக்குமே வெக்கம் இல்லையாடா நாய்ங்களா?
வெக்கமெல்லாம்
கருணாநிதி மவனுக்கு எப்படி
டேய் க-
இருந்தா அவன் இப்படி பேசிட்டு இருப்பானா?
வெக்கமான சூடு சொரணை
கருணாநிதி மகனே.
வெக்கம், மானம், சூடு,
டேய் கிஷோர்,
இருக்கும்? டேய்
சொரணை
நாய்ங்களா?
கருணாநிதி மவனே.
ஏதாவது ஒண்ணு இருந்தா.
கமலாலய கக்கூஸ் கழுவுற நாய்ங்களா?
கிஷோர் கருணாநிதி சன்.
டேய் கருணாநிதி மவனே, உனக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்கான்னு
கேடி ராகவனுக்கு பிறந்த நாய்ங்களா?
ஏன்
கேடி ராகவனுக்கு
கேக்குறாரு
ஏன்
பிறந்த நாயே,
பாரியா.
கேடி ராகவன் வீட்டுக்கு உங்க மம்மி
வாயை மூட்டு போடா.
டேய் கருணாநிதி மவனே.
போனாங்களா என்ன?
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்தவனே,
டேய் நீ ஏன்டா அடிக்கடி மியூட்டுக்கு போற கருணாநிதி மவனே?
கேடி ராகவன் வீட்டுக்கு உங்க மம்மி வந்தாங்களா?
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்தவனே, டேய்
டேய் கருணாநிதி மவனே.
டேய் உண்மையை சொல்லு,
டேய் கருணாநிதி
கேடி ராகவனுக்கு
கேடி ராகவன் வீட்டுக்கு உங்க மம்மி
மவனே.
உன் பேரே அதான்
கருணாநிதி மவனே.
போனாங்களா இல்லையா? அதை சொல்லு.
நீ வச்சிருக்கேடா.
டேய்
கேடி ராகவனுக்கு
அதையாவது சொல்லு.
கருணாநிதி மவனே.
பிறந்ததுனால தானடா வச்சிருக்கேன் நாயே.
ஒண்ணு
மவனே, கருணாநிதி மவனே,
நீங்க கேட்க மாட்டேங்குது.
ஒண்ணு
கேடி ராகவனுக்கு
டேய் கருணாநிதி மவனே,
நீ கேடி கேடி ராகவனுக்கு நீ பிறந்திருக்கணும்,
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்தவனே.
கே சா கே
இல்லைன்னா
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்தவனே.
கே சாமின்னு வச்சிருக்கல, கே
கருணாநிதிக்கு பிறந்திருக்கணும்.
டேய் கேசவ நாயக்கு பிறந்தவனே.
பழனிசாமின்னு வச்சிருந்தீங்கன்னா கூட நாங்க இதை பேசியிருக்க மாட்டோம்டா சல்லி பயல.
டேய் கேசவ நாயக்கு பிறந்தவனே. டேய் கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்தவனே.
கருணாநிதி மவனே, ஏன்டா டேய் கே பழனிசாமி பழனிசாமின்னு வச்சு கிஷோர் கே பழனிசாமின்னு
டேய் கே- கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்தவனே. டேய் நாயே.
நீ நீ மியூட் நீ
வச்சிருந்தீங்கன்னா
கமலா கமலாலயத்து வாட்ச்
மியூட்ல போயிட்டேன்னா சிலுக்குன்னு சொல்லிடுவேன்.
சந்தேகமா வந்திருக்க. இன்ஸ்ல கடன் வாங்கின இல்ல, சரியா வாங்கி தொலைக்க வேண்டியதானே.
டேய் கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்த நாயே.
கோயானந்த் போதும் சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
டேய் கருணாநிதி மகனே, டேய்.
தர்மா அமைதி அமைதி
என்னங்க போதும் போதுங்கிறீங்க?
கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்த நாயே.
அமைதி.
கருணாநிதி மகனுக்கு எப்படிங்க போதும்னு
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா
சொல்றது?
என்னைக்கோ ஒரு நாள் கருணாநிதி மாமா மாட்டியிருக்கான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
டேய் கமலாலயத்து வாட்ச்மேனுக்கு பிறந்த நாய்ங்களா?
இல்ல, என்னோட என்னோட டயத்தை முடிச்சுக்கிறேன் நானு, அதுக்கப்புறமா பேசுங்க.
சரி டேய் போதும் போதும் கிஷோரு போதும்டா, அப்புறமா சண்டை போடலாம்.
தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
மூடுறா.
பாஸ்கர்ஜி பேசி முடிக்கட்டும்.
நான்
ஆமா.
சரியா?
நான் நான் பேசி முடிச்சுக்கிறேன், அப்புறமா கிஷோர் பேசட்டும். அதாவது ரொம்ப மரியாதையா கிஷோர் அண்ணன் தான் ஆரம்பிச்சேன். எப்ப கெட்ட வார்த்தை பேசினாப்லயோ அதுக்கு ச- தகுந்த பதில கிஷோர் நீங்க அனுபவிச்சிருப்பாப்ல. ஒரு பெரிய செலிபிரிட்டி. எனக்கு பல விஷயங்கள்ல கிஷோர் வந்து நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் கிஷோர்.
மிஸ்டர் பாஸ்கர்,
இப்ப நீங்க
சூத்துல
உங்களை நான் பேசல.
பேசுங்க.
செலிபிரிட்டி இவன்.
நீங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பதில் சொன்னேன்.
இல்ல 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 கிஷோர்,
டேய் கருணாநிதி
டேய் கருணாநிதி மகனே கொஞ்ச
டேய்
மகனே மியூட்ல போடா.
நேரம் மியூட்ல இருடா.
டேய் கேடி ராகவனுக்கு
வாங்குற ஒரு டீக்கும் ரெண்டு
ஏய், பேச ஆரம்பிச்சா
பிறந்தவனே.
சமோசாக்கும் போறான்.
மூடிட்டு இருக்கணும்டா.
டேய் டேய்
நீ ஏன்டா பதில் சொல்ற?
பாத்தியா,
கருணாநிதிக்கு பிறந்த பயலே மியூட்ல போடா.
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்த நாயே.
இல்லாத வார்த்தை தான் வந்து திட்டுவாங்க. தயவு செய்து இப்பயாவது புரிஞ்சுக்க.
டேய் கேடி ராகவனுக்கு பிறந்த நாயே.
டேய் இப்பயாவது புரிஞ்சுக்க, நான் புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க சரியா?
சரிடா கருணாநிதி.
இப்பயாவது புரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம் தான், எந்த இடத்துல ரங்கநாத பெருமானை வச்சு அரசியல் பண்ணலாம்னு கிளம்புனீங்களோ அந்த இடத்துல தோத்து போயிட்டீங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஆளு, இவ்வளவு ஒரு இன்டலெக்சுவல் நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆளு ஒரு சபையில வந்து இவ்வளவு கேவலப்படக்கூடிய அளவுக்கு நடந்திருக்க வேண்டாம். இதை முதல்ல நான் வந்து வன்மையாவே நான் வருத் வருத்தம் வ- கண்டனங்கள் கூட தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் தப்பு. நான் அண்ணா கிஷோர் அண்ணான்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து கெட்ட வார்த்தை எல்லாம் பேசினா பதில் கண்டிப்பா கிடைக்கும் கிஷோர். எல்லாருக்கும் ஒரு காலம் உண்டு, எல்லாருக்கும் ஒரு நேரம் உண்டு. ஒரு பொது சபையில உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பையும் மறந்து ஒரு கட்சியிட்ட இருந்து காசு வாங்கினதுக்காக ஏற்கனவே அசிங்கப்பட்டீங்க ட்விட்டர்ல. சரி ரைட்டு, ஏதோ வயிற்று பொழப்பு, வயித்தை பாதுகாக்கணும், அதுக்காக ஏதோ ஒரு வேலை பாக்குறீங்க, ரைட்டு. ஆனாலும் அதெல்லாம் மீறி உங்கள்ட்ட ஒரு தார்மீகம் இருந்தது. எனக்கு உங்களுக்கு ரொம்ப நாள் பழக்கம் உண்டு கிஷோர்னா, ஒரு பத்து வருஷ பழக்கம் உண்டு. Facebookல ஒரு ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தீங்க, எங்களை ஆண்டவர்களே நீங்கள் தான், இஸ்லாமியர்கள் இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு பேசின அதே வாய் இஸ்லாமியர்களை கிழிச்சு எடுத்தது. அப்பயே மைல்டா ஒரு டவுட் வந்தது, இருந்தால் கொள்கையை வேறாச்சே, இப்ப என்ன வேற ஏதோ பேசுறாப்ல அப்படின்னு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய ஒரு ஆளு கேவலமோ கேவலமா ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு இறங்கணும்? ஒரு பணம் வேணும் தான் எல்லா மனுஷனுக்கும், அதுக்காக இப்படியா வைத்த ஒரு மானத்தை வித்து பொழப்பு நடத்தணும்? ஆ?
இப்ப நான் இப்ப நான் பேசலாமா?
சுவாமி சன்னதியில
நீங்க தனிப்பட்ட தாக்குதல நடத்துறீங்க. இப்ப நான் பதில்
ஏய் அவர் முடிக்கட்டும், முடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம்
இல்ல கிஷோர்னா,
சொல்றேன் அதுக்கு.
பேசுறான்.
இல்ல கிஷோர்னா, இல்ல கிஷோர்னா,
ஏய் முடிச்சதுக்கு அப்புறம்,
ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். இல்ல ஒரு
ஒரு செகண்ட் நீங்க கேட்கணும்.
முடிச்சதுக்கு
நிமிஷம்.
இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க, இது கடைசியா
அப்புறம்டா கருணாநிதி, முடிச்சதுக்கு
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இருக்கிறது கிஷோர்னா, கிஷோர்னா, கிஷோர்னா,
கருணாநிதி மவனே, பதட்டப்படாம
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க,
இங்க வந்து கடைசியா
பதட்டப்படாம இருடா கருணாநிதி
தெளிவா
இருக்கிறதுனா அப்புறம்
மவனே.
புரிஞ்சுக்கோங்க.
பாருங்க. தேர்ட்டி
டேய்
நான்
செகண்ட்ஸ்
டேய் கருணாநிதி
வந்து
கருணாநிதி மகனே மியூட்ல
மவனே, டேய்
எப்பவுமே
போடா. டேய் கருணாநிதி
கருணாநிதி மவனே மியூட்ல
உங்ககிட்ட சொல்றது
மகனே.
போடா.
என்னன்னா,
டேய் சல்லி பயல.
கோவைனா கொஞ்சம் மியூட்ல போங்க. ஆதி கோவைனா மியூட்ல போங்க, யாருமே பேசக்கூடாது நான் சொல்றேன்.
நீங்க விமர்சனம் பண்ணுங்க. நீங்க விமர்சனம் பண்ணுங்க.
கிஷோர்னா, கிஷோர்னா, இங்க பாருங்கண்ணா, நீங்க என்ன திட்டுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
எனக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் கொடுங்கண்ணா, தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் கொடுங்க.
நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க அப்புறம் பேசுங்க.
அப்புறம் நீங்க என்ன வேணாலும் பேசுறேன், நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் ஃபுல்லா உட்காந்து யாருமே அன்மியூட் பண்ண மாட்டாங்க.
அதாவது இவ்வளவு தெளிந்த சிந்தனை இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொல்லி பல நேரங்கள்ல நான் கூட நினைச்சிருக்கேன். ஆனா கோவில் விஷயத்துல அரசியல் பண்ண கிளம்புனீங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமாண்ணா. இதை பண்ணாதீங்கண்ணா. எவ்வளவு லாபம் இருக்கட்டும் அதுல. நீங்க ஒரு ஐயங்காரன் எனக்கு தெரியும். ஒரு ஸ்ரீரங்கம் கோவில்ல ஒரு பக்தன் அடிக்கப்பட்டிருக்கான். நீங்க பேசி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில அவன் மூணு பேர் அரெஸ்ட் ஆகி ரங்கநாதர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நீங்க உங்களை வந்து உள்ளபடியே செப்பல் சாட்டை அடிச்சிருக்காரு. நான் சொல்றேன், ரங்கநாதர் ரகல பண்ணுவாருன்னு ஒரு ஒரு டைட்டிலு. நேத்திக்கே நான் உங்களை எச்சரிச்சேன், பாலாஜி நான் கூட சேர்ந்துட்டு இப்படி வராதீங்க, உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு, அதை காப்பாத்திக்கிங்க. அண்ணாமலை எதிர்த்து அரசியல் செய்யணுங்கிறது உங்க டாஸ்கா கூட இருக்கட்டும், அதுக்கு நீங்க மற்ற விஷயங்கள்லாம் கையில எடுக்கலாம். இவ்வளவு கேவலமா இறங்கி இவ்வளவு அசிங்கம்லாம் பட வேண்டாம். இத்தனை பேர் திட்டுறதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இது ஒரு நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னொரு தடவை இதெல்லாம் அனுபவிக்காதீங்க, இதெல்லாம் அவசியமே இல்லை. எவ்வளவோ வழிகள் இருக்கு உங்களுக்கு பொழைக்கிறதுக்கு. நான் சொல்லி தர வேண்டியது இல்லை.
முப்பது செகண்ட் ஓவர் ஆயிடுச்சு, நாற்பது செகண்ட் நோக்கி போயிட்டு இருக்கு.
ஏன் வாட்ச் பார்த்துட்டே இருந்தியாடா கருணாநிதி
நீங்க
ஏன்னா என்னுடைய ஒரு
மவனே?
சொல்லிட்டீங்கன்னாக்கா I will respond to you.
தார்மீகமான விஷயத்த சொல்லக்கூடாதா கிஷோர்னா?
நீங்க சொல்லிட்டீங்கன்னா I will respond to you.
நான் அவ்வளவு டைம் எடுத்துட்டு இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, உங்களை மரியாதை
நீங்க பேசிட்டீங்கன்னா I
டேய்
இல்லாம நான் பேசல
will respond to you.
Karunanidhi மவனே, வாட்சை பார்த்துட்டே
கிஷோர்னா. கிஷோர்னா
டேய் நீ ஏன்டா
இருந்தியா?
நீங்க முப்பது செகண்ட்னு சொன்னீங்க,
அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கருணாநிதி
கிஷோர்னா இருங்க,
நாற்பது செகண்ட்
மவனே?
கோவைண்ணா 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 ஒரு செகண்ட், ஒரு
மீறி போயிட்டு இருக்கீங்க.
ஏய், இருங்க,
நீங்க
செகண்ட்ண்ணா, ஒரு செகண்ட் அண்ணா,
ஏ
பேசிட்டீங்கன்னா நான்
முடிச்சிட்டேண்ணா,
பாஸ்கரும் இல்ல
சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
நான் முடிச்சிட்டேண்ணா,
பாஸ்கரும் இவங்க தானே பேசுறாங்க, நடுவுல எங்க எல்லாம் அட்மிட் பண்றீங்க?
நான் பேசிக்கிறேண்ணா. கிஷோர்ண்ணா, இது வேண்டாண்ணா, இது ரொம்ப கேவலம், இது ரொம்ப அசிங்கம். எவ்வளவுதான் நமக்கு வந்து நம்ம பெய்டா கூட இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு பணத்துக்காக வேலை பார்க்கட்டும், நீங்க அப்படிலாம் பார்க்கலன்னு நான் நம்புறேன். ஆனாலும் ட்விட்டர்ல பார்த்த விஷயங்கள்லாம் அவ்வளவு நம்பிக்கை எல்லாம் சந்திச்சது. ஆனா இவ்வளவு தூரம் இறங்கி வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் முட்டு கொடுத்து அண்ணாமலையை பழி வாங்குறேன்னு சொல்லி தர்மத்தை அடமானம் வைக்காதீங்க. என்னைக்குமே நம்மளால நிமிரவே முடியாது. கடைசி வரைக்கும் கூனி குறுகிதான் நிக்கணும். எந்த இதுக்கு ஆதரவா இன்னைக்கு தர்மத்தை எதிர்த்து பேச துணிஞ்சிட்டீங்களோ, இதுக்கப்புறம் உங்களை வந்து எந்த இடத்துலயும் மதிக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. இவ்வளவு பேர் திட்டதெல்லாம் உங்களுக்கு தகும்ண்ணா. நன்றி.